அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் கொல்லங்கோடு பகுதியில் சூறைக்காற்றுடன் மழை கொட்டி தீர்த்தது. அந்த வேளையில் இந்த கொல்லங்கோடு பகுதிக்குட்பட்ட பல பகுதிகளில் விவசாயிகள் குத்தகைக்காக எடுத்து நடவு செய்திருந்த வாழை மரங்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து விழுந்து நடக்கும் சு இந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விவசாயிகள் பலரிடமிருந்து வாங்கி கடன் பெற்றுக்கொண்டு இந்த வாழை மரங்களை நடவு செய்துள்ளனர். தற்போது இது குலைத்தது குலைத்ததும் குலைக்காமதும் குற்றலை வந்து நிற்கியதும் எல்லாமாக தான் நிற்கிது. இது இரண்டு மூன்று நாட்கள் ஆகுது. இந் இந்நாள் வரை எந்த ஒரு அதிகாரியோ, வேளாண்மை துறை சார்ந்த அதிகாரிகளோ, எந்த ஒரு அதிகாரிகளோ, ஒரு அரசியல்வாதிகளோ யாருமே வந்து கண்டுக்கிடலை. இப்படி ஒரு ந சம்பவம் அங்கே நடந்ததே யாருக்குமே தெரியல. அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் உள்பகுதி, வெளியே யாருக்கும் தெரியல. அவங்க ப எவ்வளோ வாழை இதாக முறிஞ்சு இருக்குன்னு பார்த்துருங்க. ஆ பார்க்கவே முடியல. உள் ஏரியாலெல்லாம் அங்கே அங்கே போக முடியல. அவ்வளோவுக்கு ஃபுல்லாக நிறைஞ்சி இருக்குது. ஸ்விம் பண்ணவே முடியல அவ்வளோவுக்கு ஃபுல்லாக. இது இப்போது பனைவிளை பாத்திமாபுரம், இப்போ நான் நிற்கிறது பாத்திமாபுரம் பகுதிக்கே கீழ்ப்பகுதியில் வந்து வ வயல்வெளி பக்கத்தில் நிற்கேன். இடைக்கண்டம், அணுக்கோடு, வெங்கஞ்சி, மஞ்சத்தோப்பு, பல பகுதியை சொல்ல சொல்ல எல்லா பகுதிகள்லையும் இந்த நிலமை தான் இருந்துகிட்ருக்கு. ரெண்டு நாளாக ரெண்டு நாளத்துக்கு முன்னாடி இந்த காட்டில் வந்து இந்த வாழைகள் எல்லாம் வந்து முறிஞ்சு விழுந்து சேதம் அடைஞ்சிருக்கு. வேளாண்மைத்துறை அதிகாரிகள் வந்து உடனடியாக இந்த பகுதிக்கு வரணும், வந்து இதையெல்லாம் வந்து கணக்கெடுக்கணும். அது இன்னொரு விஷயம், இந்த அதி விவசாயிகள் சொல்லியது என்னன்னு சொன்னால், இந்த பகுதிகளில் எல்லாம் வாழை எல்லாம் நட்டு விட்டுருக்கிறதெல்லாம் வந்து இவங்களோட சொந்த நிலம் கிடையாது. இவங்க எல்லாம் குத்தகைக்கு எடுத்திருக்கிறது. இவங்க அவங்க சொல்லியது என்னன்னு சொன்னால், இதை குத்தகைக்கு எடுத்து இவங்க அதிகாரிகள் வந்து பார்ப்பாங்க. பார்த்து ஏதாவது ஒரு நிவாரணம் கொடுத்தோன்னா பட்டா கொண்டு வா, சிட்டா கொண்டு வா, கரங்கட்டு ரசீது கொண்டு வான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது இருக்கிறது வந்து அந்த நிலத்தோட உரிமையாளர்கிட்ட தான் இருக்கும். அவர் அவங்க இது நடவு செய்திருக்கிறது, குத்தகைக்கு எடுத்திருக்கிறது விவசாயி. ஆனால் அந்த நிலம் இருக்கிறது வந்து இன்னொரு ஆளுக்கிட்ட. அப்போ அந்த அரசாங்கம் அந்த நிவாரணம் ஏதாவது கொடுத்துன்னா இதை போய் சேரி இது வந்து ஒன்றும் அறியாமல் இருக்க வீட்டில் இருந்துகிட்டு இருக்க அந்த நிலத்தோட உரிமையாளருக்கு தான் கிடச்சிட்ருக்கு. அதனால் அரசாங்கம் அரசாங்கம் மற்றும் அந்த வேளாண்மை துறை அதிகாரிகள் உடனடியாக இந்த பகுதிக்கு வந்து இந்த வாழை நட்டு விட்டிருக்கிறது யார், இந்த நிலத்தோட நிலத்தோட உரிமையாளர் யார், வாழை நட்டிருக்கிறது யார், யாருக்கு இந்த நிவாரணம் போய் சேர வேண்டும்னு சொல்லி கரெக்டான ஒரு ஒரு சர்வே எடுத்து அதுக்கான ஒரு கரெக்டான ஒரு ஒரு நிவாரணத்தை வந்து இந்த விவசாயிகளுக்கு டைரெக்டாக கிடைக்கிறதுக்குள்ள ஒரு ஏற்பாடு செய்யணும். அல்லாமல் விவசாயி இந்த வாழை முறிஞ்சு விழுஞ்சு கிடக்குது, இதுக்கான நிவாரணத்தை வந்து நீங்கள் நிலத்தோட உரிமையாளருக்கு கொடுக்கிறதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கக்கூடாது. அந்த விவசாயிக்கு கொடுக்கிறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். அவங்க பல பகுதியிலிருந்து கடன் பெற்று இந்த வாங்கிய அந்த கடன் தொகையை திருப்பி அடைக்கிறதுக்குள்ள ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும்போது தான் இந்த வாழை எல்லாம் வந்து எல்லாம் குலைச்சி நிற்கிற வாழைகள் எல்லாம் முறிஞ்சு கிடக்கு. அதனால் அந்த நிவாரணத்தை வந்து விவசாயிக்கு கிடைக்கிறதுக்குள்ள ஒரு ஒரு வழிவகை செய்யணுன்னுட்டு விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.